என்ன சாப்பிட்டீங்க?
இட்லி.
ஆ கிட்ட வரணும். இட்லி அப்புறம்
இட்லி தான் கொடுத்தாங்க, வேற என்ன கொடுத்தாங்க?
வடையெல்லாம் கொடுக்கல. தேங்காய் சட்னி
ஆர்மி சட்னியா இருந்தது. சாப்பிட வேற என்ன பண்றது? வந்த இடத்துல கேட்கவா முடியும்?
வேகமா பேசணும் முடியே.
வந்த இடத்துல கேட்கவா முடியும்?
ஆமா, அது வேற வம்பு.
என்ன கொடுக்குறாங்களோ அதானே திங்க முடியும்.
இல்ல ஒரு மு ஒரு முட்டை பரோட்டா, ஒரு கொத்து பரோட்டா, ஒரு ஆனியன் தோசை.
ஆ சிவ சிவ.
அங்க சிவ சிவா தான், இங்க நான் சாப்பிடுவேன்ல.
இது என்ன கோலம்?
என்ன ஆச்சோ ஏதாச்சோ, சோறு இல்லாம சாஞ்சிருச்சோ. சோறே இல்லையம்மா, சோறு இல்லாம சாஞ்சிட்டியோ. மாலாவை நம்பி வந்து மடியில சாஞ்சு கிடக்குதம்மா. இந்த பாக்கியத்தை நம்பி வராதே.
ஏதாடி என்ன விஷயத்துக்கு வந்து எதுக்கு நீ ஒப்பாரி வச்சிருக்க? ஏய் சாத்திரமே எந்திரி.
ஏய் என்னடி நீ எங்கடி என்ன விட்டுட்டு போன தெரியாத ஊருக்குள்ள?
தெரியாத ஊருக்கு விட்டா ஒப்பாரியா வைக்க சொன்ன. ஏ இந்தாடி
சோறு இல்லாம சாஞ்சிட்டாடி.
சோறு இல்லாமையா?
ஐயோ கண்ணே, ஏழு
ஏந்தி ஏழு ஊத்தாப்பத்தை தின்னுப்புட்டு எந்திரி எந்திரி. ஏழு ஊத்தாப்பத்தை தின்னுப்புட்டு எந்திரி எந்திரிடியே.
நாகரிகமாலா, நாகரிகமாலா ஆண்டி வந்திருக்காடி.
தூக்கிட்டு போகவும் முடியாது, இழுத்துக்கிட்டு தான் போகணும். மாட்டேன் காலை பிடிச்சி
தூக்கி விடுடி, முடியலங்கிற தூக்கி விடு.
அத்தை அத்தை அத்தை,
எந்திரி.
இதாரு?
சிக்கன் ரைஸ் இருந்தா கொண்டு வாங்க அத்தை, இல்லைன்னா எந்திரிக்க முடியாது அத்தை.
ஐயோ
என்ன வேணுமாமா?
சிக்கன் ரைஸ் தான்.
சிக்கன் ரைஸ் கேக்குறாடி.
அப்ப முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம்.
கடைசியா உன் கையால ஊட்டி விட்டுறடி.
ஏன் வேணாம்.
பாக்கியம் அப்படி பண்ணாத, உன் மேல ஆண்டி ஆண்டின்னு உசுரா இருப்பா.
ஏந்தி வந்து வந்து விசேஷத்துக்கு வந்த இடத்துல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது?
நீ விட்டுட்டு எங்கடி போன?
அருள் கட்டவளை நாம
அறிவுக்கு தண்ணி இவ்வளவு குத்தி என்ன குத்தி என்ன போகுது?
தமிழ்நாடே வந்து கூடி நிக்குது. இப்படி படுத்து கிடந்து பாரு. ஒன்றரை
என்னாச்சோ ஏதாச்சோ, சோறு இல்லாம சாஞ்சிட்டியோ.
ஒண்ணுமே ஆகலடியே.
ஏந்திரிக்க சொல்லுடி, கை பிடிச்சி தூக்கி விடுறி.
எப்பேற்பட்ட குற்றாலத்துல வந்து எப்படி கிடக்குறாருங்க பாருங்க.
ஆமா
பாவி போற பக்கம் அடிச்சுட்டாங்க மணியை எங்கேயோ. பாவி போற பக்கம் ஏரியும் பாலா போங்கிற மாதிரி குற்றாலத்துல வந்து சாஞ்சு கிடக்குது பாருங்க, சவத்தை போட்டாப்புல.
மணி அடிச்சுட்டான். ஆமா மக்களே, கூட்டிட்டு வந்துட்டு ஒரு சோறு தண்ணி வாங்கி தரது இல்லையே. இவ்வளவு பாட்டுக்கு தெரியாத ஊருக்குள்ள எங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு இவ பாட்டுக்கு போயிட்டாம்மா. ஐயா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாங்க ஐயா?
ஐயா வேலைக்கு போயிட்டு வரீங்களா?
பாருங்க கொஞ்சம் இவ்வளவு தூக்கி
ரொம்ப சந்தோஷம்.
நியாயத்தை கேளுங்க, நியாயத்தை கேட்டுட்டு போங்க.
விட்டு போங்க சாமி.
இந்த மம்முட்டியில ரெண்டு கொத்து கொத்துனீங்கன்னா எந்திரிச்சு போறேன்.
வேண்டாம் புள்ள போயிருக்கோம், கை பிடிச்சி தூக்கி விடுங்க ஐயா.
மயக்கத்துல கிடக்கா அப்படி போறீங்க?
ஐயா எங்க அண்ணன் மாதிரி உறவுக்கார மாதிரி இருக்கீங்க, மயக்கத்துல இருக்க கொஞ்சம் புடிச்சு தூக்கி விடுங்க.
மயக்கத்துல கிடக்கா அப்படி போறீங்களே.
ஆமா கை பிடிச்சு கொஞ்சம் தூக்கி விடுங்க ஐயா, எங்களால தூக்க முடியல.
என்ன
கையில வேலை வச்சிருக்காரு.
கை பிடிச்சு கொஞ்சம் தூக்கி விடுங்க.
கொஞ்சம்
வைங்க ஐயா, மம்பட்டியால கொத்தி விட்டுறாதீங்க.
கொஞ்சம் தூக்கி விடுங்க, ஒரு கை தூக்கி விடுங்க.
ஆமா எங்களை நினைச்சுக்கிட்டே அடி பாக்கியம், தெரியாத ஊருக்குள்ளாகி உறவை நாங்க சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம்.
முடியல இந்த உருவத்தை தூக்குறதுக்கு. வாங்க
புடிங்க ஐயா, மெதுவா புடிங்க பிடிங்க பிடிங்க.
தூக்குங்க, பிடிங்க பிடிங்க, அம்மா பிடிங்க
என்ன ஏந்திரிக்க மாட்டேங்கிறா? பிடிங்க பிடிங்கடி பிடிங்க.
என் நானும் பிடிக்க மாட்டேன்.
இழுங்க ஐயா, என்ன ஏந்திரிக்க மாட்டேங்குது?
அவருக்கு அவசர காலத்துக்கு போறதுக்கு
இடிங்க.
ஐயோ தூக்கிடு.
கொடு.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ நல்லா இருக்கீங்க.
காலையில இருந்து சோறு போடாம கூட்டு வந்திருக்காங்க. நான் என்ன சொல்றது?
அவ்வளோ அந்த அம்மாவுக்கு சாப்பாடு கொடுங்க.
சாப்பாடு தண்ணி இல்லாம.
காலங்காத்தால பிரியாணி கேக்குறா.
பிரியாணி மத்தியானம் தான் கிடைக்கும்.
ஆ சொல்லுங்க நல்லா.
எங்கேயும் பிரியாணி கேட்க
நானே மயக்கத்துல இருக்கேன்னு அவரை தூக்கி விட சொன்ன பிரியாணி கேட்கறது.
நானும் வேலைக்கு போயிட்டு வரேன்.
பிரியாணி கேப்பா இருந்தா உங்ககிட்ட பிரியாணி கேப்பா.
ஐயோ அதில் என்ன சாமி, நான்
ஆ பொழப்புக்கு போறீங்க.
சரிங்க ஐயா, பார்த்து போயிட்டு வாங்க, ரொம்ப நன்றிங்க.
அவரே வேலை செஞ்சு டவுசர் கலண்டு போய் போறாரு.
ஆ அதான் பாரு. சரிங்க ஐயா.
நீங்க போங்க, போய் பாருங்க.
ஆ சரி.
குடிச்ச பீடியை கூட கீழே போட்டார்.
கீழே போட்டாருடி.
புகை புகை பிடிப்பது உடல்நலத்துக்கு கேடு தருங்கிறது.
ஆமா கேடுன்னு நம்மளை பார்த்தவனே கீழே போட்டார்.
ஏய் ஓடு அந்த பக்கம்.
யார் அப்படி கூப்பிடுற?
இந்த ஆல்வினா
அப்படி கூப்பிடாட்டி என்ன
அதாவது நான் என்ன சொல்றேன்னா ஆண்டி, நாங்க பாருங்க இப்ப வந்தீங்க,
சொல்லிரு.
ஏண்டி நீ அவரை வந்து ஐயா தூக்கி விடுங்கிறாங்கிறாரு, அவரு எந்திரிங்க ஐயாங்கிறாரு.
ஏந்திரிங்க ஐயாங்கிறாரு.
இவள இவள என்ன ஒரு கொடுமை.
என்னதான் ஒரு கொடுமை.
ஒரு
இவன் ஐயா என்ன அவரு.
பாடி குருபாயி அக்கா வாக்கா உட்காரு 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 உட்காரு.
நல்லா இருக்கே சாமி.
ஒரு ராயம் பேசும் போது உட்காரு
பெரிய இருந்து உட்காரு, பார்த்து உட்காரு, உட்காருடி, உட்காரு, பார்த்து உட்காரு, தூக்கி விடு.
உட்காரு. ஐயோ இது என்ன குப்புறம்?
ஒரு இருடி, நல்லா உட்காரு.
என்னடி ஒரு பக்கம் உட்காருடி, இந்த பக்கம் உட்கார சொல்லுடி.
ஐயோ
எப்ப ஒரு பக்கம் உட்காரு. எப்ப வந்து சாமி?
சாப்பிட்டியா சாமி?
இப்பதான் வந்தேன்.
சாப்பிட்டியா?
பேக் ஆறு ஓன் பேக்கா வேற யாரும் பேக்கா?
இரு ஒரு நிமிஷம்.
ஏன் பேசுறேன்
ஒரு பெரியவ அவ்வளவு நேரமா நம்ம மதிச்சு சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்கறோம், ஒரு பதில் சொல்ல மாட்டியா நீ?
சாப்பிடண்டி, இப்பதான் சாப்பிட்டேன்.
எவ்வளவு அழகா பேசுற
எப்படி நீ வந்த சீரோடியில இருந்து? ஐயோ என் சொல்லு போச்சு.
போச்சு. சந்தோஷம் சந்தோஷம், மாத்திக்கலாம்.
ஒன்னா ஒன்னா
எப்படி வந்த?
அப்படிதான் வந்து
வந்தேன்.
சத்தமாக பேசடி.
தொண்டை சரியில்லையா?
பேசுடி, நம்ம நாட்டிலிருந்து வந்திருக்கிற பேசுறவகிட்ட.
ஓகே.
எப்படி வந்த தங்கச்சி?
வந்தாங்க.
சீமா போய் ரெடியாக ஓடு ஓடு போ. எல்லாம் எப்படி பிரச்சனை போயிட்டு இருக்குது.
ஆமா
அங்கிருந்து வந்தீங்களே, எனக்கு எனக்கு உங்க வந்து டூர்
பாத்தியா?
பார்த்துட்டு எல்லாம் பெரிய பெரிய ஓ
எல்லாத்தையுமே பாத்துட்டியா? இல்ல எவளை ஏத்திருந்தா அவ இந்த மாதிரி இருப்பா. நீ பாத்தியா?
பண்ணலாமா? சொல்லுங்க தங்கச்சி, நீங்க சொல்லுங்க. பண்ணலாமா பிள்ளை?
இவளை பாருடி, சந்தடி சாக்கில சந்தச்சு ஆறடி தங்கச்சி.
தங்கச்சி ஆறுக்கு ஆறு தங்கச்சி இடிச்சுன்னா அதப்பு தெரிச்சு போயிரும் பாரு. அதப்பு
பல்லு பூரா பங்கிட்டு பறந்துரும்.
நல்லா பிளிச்சிங் பவுடர் வாங்கி வாயை கழுவு தங்கச்சி அம்மா.
அத்தை நான் என்னங்க அத்தை, நம்ம வந்து இங்க வெயிட் பண்ணணும்னால அவசியமே கிடையாது.
ரோஸ் பவுடர் அடிச்சுட்டு வந்திருப்பாரு. சொல்லு செல்லம், அவசியமே கிடையாது.
குற்றாலத்துக்கு போறோம், ஒரு பாய் ஃப்ரெண்டு பிடிக்கிறோம், சுத்துறோம்.
நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் பிடிக்கிற குற்றாலத்துக்கு வந்து பாக்கியம்.
வா. ஆமா, குளிக்க முடியாது.
எங்களால சும்மா குளிக்க முடியாது.
பாய் ஃப்ரெண்ட் இருந்தாதான் நாங்க குளிப்போம்.
ஆளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் பிடிச்சிட்டா நாங்க குளிப்போம்.
நாங்க பாய் ஃப்ரெண்ட் இருந்தா வாங்கி திங்க முடியும்.
நீ
என்னதான் நீ பாய் என்னதான் நீ பாய் ஃப்ரெண்ட பிடிச்சாலும் குளிக்கிற இடம் பொம்பளைக்கு தனியா ஆம்பளைக்கு தனியா.
ஆமா
அங்க
கேட்டுக்கிட்டேடி கதைய சொல்லி
ஒன்னா குளிக்க முடியாது.
பிரிச்சுட்டாங்களா?
கூப்பிடணுமில்லடி.
ஆ
எப்படி நீங்க பிரிச்சீங்க?
அப்ப நான் ஒண்ணு பண்ணு,
ஆ
ஆ
உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும்னா இப்ப அவங்க சொன்ன மாதிரி ஆம்பளைக்கு தனியா பெண்களுக்கு தனியா தான் குளிக்க விடுறாங்களாமா.
ஆ ஆ
ஆ
சரி.
அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒண்ணு நீங்க உங்க கூப்பிட்டு வர அந்த பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு நைட்டி வாங்கி கொடுத்துருங்க, இல்லாட்டி நீங்க ஒரு பேண்ட் சட்டை போட்டு எப்படி
ஆ எங்களை கேட்காம நம்மள கேட்காம எப்படி பிரிச்சாங்க?
எனக்கு இது
இடம் பிரிச்சு எத்தனை வருஷம் ஆகுது? இப்ப வந்து கேக்குறேன்.
எப்படி பிரிச்சாங்க?
சோ
ஆமா, அப்படித்தாண்டி
எங்களை கேட்டு கேட்கணும்ல,
அதாவது
பிரிச்சாங்க.
எப்படி பிரிச்சாங்க?
இது வந்து நீங்க சொன்னோன்னே
அது பிரிச்சு பல நாள் ஆகுது.
இவல்ல அப்படி இருக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா.
அப்படி இருக்கலாம். நீங்க
ஏய்
பாய் ஃப்ரெண்ட் இல்லாம நான்லாம் குளிக்கவும் மாட்டேன்.
என்ன அருவா எடுத்துட்டு வந்துட்டிய?
ஒரு
மம்டி எங்க?
சரி போயிட்டோம்,
என்னடி?
அருவா எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? பயப்படுறா பிள்ளை. சரி போயிட்டோம் போயிட்டோம்,
ஆ சரி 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 சரிங்க ஐயா.
ஆ சரி போயிட்டு
பார்த்து போயிட்டு வாங்க.
இங்க வாமா.
வாங்க.
கிட்ட வா, கூப்பிடுறான்ல.
குற்றாலத்துக்கு வந்திருக்கிறோம்மா.
ஆமா
ஆமா, அதனால எங்க திருநங்கை சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க, அதுக்காக எல்லாம் வந்திருக்கிறோம். வந்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரத கலைஞர், அவங்களுடைய அபிநயங்கள் நிறைய டிக்டாக்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா கோயில் வச்சு வேலை நடத்திட்டு இருக்காங்க.
காமி சாமி இவங்கள.
அவங்களையும் இங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா.
மொத்தத்தில் ஒரு கலைத்தாய் பெற்றெடுத்த உறவுகள் நாங்கள் எல்லாருமே. அவங்கள பார்த்தது ரொம்ப ஒரு சந்தோஷம். இது வந்து பார்த்தீங்கன்னா
அது மட்டும் இல்லாம பாக்கியம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஓ
இவங்க இலவசமா கல்வி சொல்லி கொடுக்குறாங்க, இலவசமா பரதநாட்டியம் சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா, ஓ பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
அதையும் மக்களுக்கு சொல்லுமா. தூத்துக்குடி தூத்துக்குடியா திருநெல்வேலிங்களா?
அதாவது திருநங்கைகள்,
தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம்.
ஆமா
நம்ம எந்த அட்ரஸ் கொஞ்சம் நீங்களே சொல்லுங்களேன்.
தூத்துக்குடி வசவப்பபுரம் கெடிஸ் நகர்ல இருந்து கிட்ட வந்தா கிட்ட இருக்கு.
ஆமா
ஓகே. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகளுக்கு ஒரு ஆளுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கும்போது ஆரம்ப காலகட்டங்களில் எங்களுக்கு யாருமே உதவல, உதவுனாலுமே ஒரு அச்சத்தோட உதவி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க அந்த தொழிலை முறையா கத்துக்கிட்டு அவங்க அவங்க எங்க மக்களுக்கு திருநங்கைகளுக்கு மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாத்துக்குமே, ஆண்கள் பெண்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்குதோ எல்லாத்துக்குமே அவங்க கத்துக் கொடுக்குறாங்க.
ஆமா.
எவ்வளவு நல்ல ஒரு விஷயம் பாருங்க. அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா பொன்னி அவங்க பேரு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணு பேர் வந்து பாத்தீங்கன்னா பா
என்னடி உன் வாயால சொல்லு, வட சுட்ட மாதிரி இருக்குது.
இது ஆல்வினா.
ஆள்வினா சொல்லு.
ஆல்வினா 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 எசந்தா எசமி
ஆளு வீணா, ஆளு வீணா.
கரூர்ல இருக்கிறாங்க. வந்து பாத்தீங்கன்னா தையல் கிளாஸ் போய் தையல் கிளாஸ்ல கத்துக்கிட்டு ரெண்டு மிஷின் போட்டு தச்சுட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்க கூடயும் ரெண்டு பொண்ணுங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இல்லைங்களா உறவுகளே. நம்ம போற பக்கம்லாம் ஊத்தாப்பத்தையும் கொத்து புரோட்டாவும் தின்னு போட்டு படுத்து தூங்குறதை தான் நம்ம நாகரிகமான வேலை.
நம்மள சாட பேசுறப்ப
அதாவது நான் என்ன சொல்ல, அனைத்து அனைத்து பேருக்கும் வணக்கம் உறவுகளே. இப்ப ஆ சரி, மாறவே மாட்டேன் அத்தை.
டேய், நான் சொல்லி கொடுத்த மாதிரி பேச தடுமாறாத. ம் அன்பு உறவுகளே, எப்படி
அன்பு உறவுகளே,
ஆஹ்
இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நாங்க இங்க மீட்டிங் வந்திருக்கோம். மீட்டிங் வந்தோடனே அங்க ஒருத்தர் மழை தெரியுது பாருங்க. எங்க டீம்ல இருக்கிற பூரா இறக்கி விட்டு நானும் எங்க அத்தையும் ஹீரோயினி ஆகலான் இருக்கிறோம்.
ஆமா.
குற்றாலம்
தீ வச்சு விட்டுருவாங்க மலையோட.
ஆஹா, உங்களை தான் இறக்குறோம் நாங்க.
ஏய் நாங்க ஏண்டி நான் இந்தாடி, நாங்க இங்க வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம்னு சொல்லு. குற்றாலம், குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குளு குளுன்னு இருக்குதா.
குற்றாலம் குற்றால அருவியில குளிச்சத போல இருக்குதா?
கரகரன்னு இருக்குதான்.
பாத்தியாடி?
வாத்தா உங்களை தான் தொலைவிட்டு இருந்தேன். நல்லா இருக்கீங்களா?
இங்க வாமா, இது அந்த அம்மாவை நாய், இங்க
இங்க வாங்க உட்காருங்க.
இரு இரு, அந்த அம்மாவே நான் சொல்லட்டும்.
வாமா, ஒரு நாயத்தை சொல்லுங்க.
இங்க வா ஆத்தா ஒரு நிமிஷம்.
இங்க வந்து உட்காருங்க.
கரெக்டா இங்க உட்காருங்க அத்தா.
இப்படி வாங்க.
ஒரு சின்ன ஒரு ச- ஒரு எங்க
ஒண்ணும் பயப்படாதீங்க, நாங்க உங்க பிள்ளையோட தான் இப்படி உட்காருங்க.
கிட்ட வாங்க.
வாங்க
இருக்க இருக்க
ரொம்ப தூரமா போனா என்ன அர்த்தம்?
இப்படி வாங்க உட்காரு.
கிட்ட வாங்க.
நாங்க உங்க பெத்த பிள்ளையாட்ட இங்க உட்காருங்க. இப்படி ஏத்தா
அப்ப நீ இப்படி வா.
கால் வலியா
பார்த்து உட்காரு தாயி.
கால் அழுத்தி விட்டுட்டுங்களா?
எப்படி பின்கோசம் கட்டி எப்படி இருக்கிறாங்க
இப்போ ஆத்தா இப்ப இருங்க வரேன். ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்தவங்களுக்கு புடவை அழகா சுடிதார் அழகா?
சேலை தான் அழகு.
சேலை தான் நான் அழகு. அதுக்கு நான் சொன்னேன், அடி சேலை கட்டி பொம்பளையா பிறந்தவங்க சேலை கட்டி நடந்தோம்னா தான் திருவாரூர் தேர் வர மாதிரி வரும் அப்படின்னு நான் சொன்னேன். இவ சொல்றா, அதெல்லாம் உங்க ஆத்தா காலத்துல, உங்க அம்மத்தா காலத்துல, உங்க அப்பத்தா காலத்துல கட்டுவாங்க.
சுடிதார் போடாதீங்க,
இப்ப ஆஹா, இப்ப
ஆஹ்
அம்மா ஆத்தா, நான் ஒரு விவரத்தை சொல்றேன்
ட்ரெண்டிங் அப்படி வருது.
ரெண்டுக்கு வரும்.
இரு.
நம்ம வயசு என்ன, இந்த புள்ள போடலாம் சுடிதார், நம்ம போடக்கூடாது.
அம்மா நான் என்ன
எனக்கு எத்தனை வயசு இருக்கும்
நம்ம இருக்கட்டும், உடம்பு கம்முன்னு இருக்கு.
சொல்றேன் கேளு. உடம்ப பார்த்து அப்படி சொல்லாத ஆத்தா, நான் என்ன சொல்றேன்னு கேளு.
இருடி, ஒரு நல்ல ஒரு பொம்பளை வந்து நல்ல கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது.
அப்ப என்ன செய்யணும் கேளுங்க, சேலையை உடுத்தணும், சேலையை உடுத்தணும்.
ஆஹ்
சேலை உடுத்தி சட்டை போட்டா சூப்பரா இருக்கும்.
அப்பதான்? எனக்கு இப்பதான் பதினாலு வயசு. போன வருஷம் தான் எனக்கு பெரட்டி சுத்துறாங்க.
சேலை உடுத்திதான் வந்திருக்கிறடி.
மீரா நல்லா இருக்கிறியா?
சொல்லு, உங்க வீட்டுக்கார சுடிதார் போட சொன்னார்ல.
ஆஹ் நல்லா இருக்கு.
ஆமா
இந்த பாருங்க வீடியோ போயிட்டு இருக்குது, ஒரு நிமிஷம்
இல்லைங்க ஐயா, இப்ப பாத்தீங்களா எப்படி என்னை அடிக்கிறாங்க? இருங்க, இந்த நாய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி கேட்டா, இருடி நான் சொல்லி வரேன்.
அதாவது
நான் சொன்னவள ஒரு பக்கம் போகணும்னா நல்லா பின்னாடி கொசுவம் போட்டு கட்டாத, உனக்கு அது தெரியல. அப்ப முன்னாடி கொசுவம் போட்டு உன் தகுந்த மாதிரி கட்டிக்கிறேன் அப்படின்னா நான் கொலா சட்டை தான் போடுவேன் அப்படின்னு வாரா. அப்படின்னு
குழாயில தான் குளிப்பேங்கிறா.
தலக்காயில
அவங்களுக்கு அப்படி பிடிச்சிருக்கு, அதனால போடணும்.
ஏ நான் என்னங்கிறம்மா,
முன் முடி இருக்கவங்க முன்னாலையும் போடலாம், பின்னாலையும் போடலாம்.
பின்னாலையும் பண்ணா சொன்னாத்தா மடிச்சுக்கலாம்.
இல்லாதவங்க பெரிய பெண்டை போட்டு மடிச்சு வச்சுக்கலாம்.
நான் என்னங்கிறேன், இவ கட்டி கொடுத்த இடத்துல இவ இந்த புள்ளைய கட்டி கொடுத்தாச்சாத்தா, அந்த மாப்பிள்ளை என்னங்கிறாருன்னா படத்துக்கு வெளியே கடைக்கு
என்ன
அந்த மாப்பிள்ளை என்னங்கிறாருன்னா அவங்க அம்மாவும் சேர்ந்து வந்து என் கூட போறேங்கிறாரு.
கை சுடுதா மானகட்டவளை சந்தி சிரிச்சவளை குற்றால வந்து குடிக்காம சிரிச்சவளை
அப்படிலாம் சொல்லாதீங்க.
நன்றி உறவுகளே.
எப்படி பாராத்தா?
அப்படின்னு.